ஆறாவது அறிவு மேன்மை அடைய வேண்டும், முழுமை அடைய வேண்டும். அதன் மூலமாக மனிதன் என்பதுதான் மனித பிறவியினுடைய நோக்கம். அது பிறவியினுடைய நோக்கம் அறிவிலே முழுமை பெற்று எல்லாம் வல்ல இறைவனோடு இணைய வேண்டும். அறிவின் முழுமையும் இறைவனோடு இணைவதும் ஒன்றுதான். அதாவது இறைவன் நிலையிலே இருந்து அதே அறிவானது விலகி நிற்கிறது உலகத்தை ஒட்டி. அதனால வேறுபட்டதாக தெரிகிறது. அங்கதான் ஈகோ, தன்முனைப்பு வருகிறது. சில இறைநிலையை நாடி பயணம் செய்யற போது அந்த தன்முனைப்பு குறைந்து கொண்டே வரும். இறைநிலையை உணர்ந்து அதிலேயே லயித்து விட்டா முனைப்பு என்பது இல்லை. எல்லாம் வல்ல இறைநிலையோடு அறிவு இணைந்து விடும். அப்ப பிறவியினுடைய நோக்கம் இறைநிலையை அடைவதுதான். அதற்கு அறிவின் முழுமை பெற வேண்டும். அப்படி பிறவியினுடைய அதற்கேற்ற செயல்களும் வாய்ப்புகளும் இருக்குமேயானால் ஒருவருக்கு ஒவ்வொரு நிமிடமும் இன்பமயமாகவே இருக்கும், மன நிறைவாக இருக்கும். பிறவியினுடைய நோக்கத்துக்கு நம்முடைய வாழ்க்கை முறை ஒத்து வரவில்லையானால் அப்போ வெகு தூரம் விலகிக் கொண்டே போறோம், அல்லது வழி போற வழி தவறி விடுகிறோம், திசை மாறி விடுகிறோம். இந்த செயலெல்லாம் தான் நமக்கு துன்பங்களாக, பொருந்தாமையாக.